நண்பாண்டவர்களே செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட் அதை பற்றி பேசிட்டு வரும் கண்டிப்பா நான் சொல்றேன் படிக்க முடியும் எந்த குழந்தையையும் படிக்க வைக்க முடியும் இதுக்கு பொறுப்பை யார் ஏற்கனும் அப்படின்னா பெரியவங்க தான் பொறுப்பு ஏற்கனும் கல்வியாளர்கள் பொறுப்பு ஏற்கனும் பள்ளிக்கூடம் பொறுப்பு ஏற்கணும் ஆக இந்த குழந்தைகள் படிக்கணும்னா இந்த பள்ளிக்கூடம் அந்த பேரண்ட்ஸ் நான் போடுறேன் அப்படின்னா மாத்தி கொடுத்தாலே போறோம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க என்ன காரணமாகவோ தெரியல அதில் ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்காங்க சில குழந்தைகள் அவங்க வேணும்னு அப்படி இல்லை ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் போய் கேளுங்க அவங்க சொல்லுவாங்க நான் இன்ஜினியர் ஆகணும் டாக்டர் ஆகணும் ஐஏஎஸ் ஆகணும் போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் நிறைய சம்பாதிக்கணும் கண்டிப்பாக சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுமே நான் வாழ்க்கையில் ஃபெயில் ஆகணும் அதனால தான் படிக்காமல் இருக்கேன் சொன்னதே கிடையாது ரைட் ஸோ என்னமோ காரணத்தினால தேர் ஸ்ட்ரக் எத்தனை நாள் தான் நம்ம ப்ளேம் பண்ணிகிட்ருக்க போகிறோம் தயவு செய்து பெற்றோர்களே உங்க குழந்தைய பிளேம் பண்றதை விட்டுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிங்க நமது குழந்தைகள் கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் பரிசு நன்றாக வளர்க்கப்பட்ட குழந்தைகள் கடவுளுக்கு நாம் செலுத்தும் நன்றி கடன் தினமும் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி பெற்றோர் ஃபாலோ பண்ணணும் ஸ்கூல ஃபாலோ பண்ணணும் பெரியவங்க ஃபாலோ பண்ணணும் எத்தனை நாள் தான் நம்ம அந்த குழந்தைகளை தூக்கி வச்சுக்க முடியும் ஒரு கார் இருக்கு அந்த கார் ரோட்டில் நின்று போச்சு கண்டிப்பாக அந்த காரை தள்ளி ஸ்டார்ட் பண்ணணும் ஆனால் தள்ளிட்டே இருக்கும் நீ தள்ளுங்க நான் ஐம்பது கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா யார் தள்ளுவாங்க அந்த காருக்கு என்ன வேல்யூ அதே போலதான் தான் குழந்தைகளை நாம் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி வளர்ப்பதற்கு பதிலே அந்த பொறுப்பை அந்த குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கணும் இந்த வீடியோ பார்த்ததுனாலேயே நான் சொன்ன இந்த டிரான்ஸ்பர்மேஷன் வந்துடுறதுங்க இந்த வீடியோ கண்டிப்பா பாருங்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்குங்க நான் கேட்ட அந்த போன முறை கொடுத்த அந்த தகவல்கள் எனக்கு அனுப்புங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் நான் போட்டுக்கிறேன் இந்த ஜேர்னியை தொடர்ந்து நம்ம செய்யணும் என்ன காரணத்தினால குழந்தைகள் படிக்கலன்னா இந்த வார்த்தை எழுதிக்கோங்க ஆட்டிடியூடு சுபாவம்னு சொல்லுவாங்க அவன் ஆட்டிடியூடே சரியில்லை அப்படின்பாங்க என்ன ஆட்டிடியூடு ஆ பார்த்துக்கலான்னு விடுறது ஒரு நேரத்தை பற்றிய ஒரு கான்ஷியஸ்னஸ் இல்லாமல் இருப்பது குறித்த நேரத்தில் சில வேலைகளை செய்யணும் அப்படின்னு இம்பார்டன் கொடுக்காம இருப்பது இது தேவையா தேவையில்லா இல்லையா என்று யோசனை பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டிடியூடு அலட்சிய மனப்பான்மை என்பது ஒரு ஆட்டிடியூட் கேஷுவலாக இருக்கும் ஆட்டிடியூடு விளையாட்டுத்தன்மை என்பது ஒரு ஆட்டிடியூட் நாட் அட் ஆல் சீரியஸ் என்பது என்பது அந்த அந்த தான் நம்ம நம்ம நேரம் கிடைக்காத ஒரு ஒரு பொருள் இது எனக்கு வேணும் இதுக்கு என்று பகுத்தறியக்கூடிய குழந்தைகளுக்கு வண்டி செல்ஃப் ஸ்டார்ட் ஓடிக்கிட்டே இருக்கும் இந்த படத்தை பாரு பல ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய கொடுத்து இந்த படத்தை நான் போட்டேன் இந்த படத்துல அந்த வண்டி இருக்கிறது இந்த வண்டியில என்ன இல்லை குதிரை இல்லையா ரெண்டு சக்கரம் இல்லையா அது கடையாணி இல்லையா அதுக்கு ஒரு கூண்டு இல்லையா அது ஓட்டுறதுக்கு ஒரு வண்டி ஓட்டுறா சாட்டை இல்லையா இந்த வண்டியில் யார் ஏறுவாங்க என்ன வித்தியாசம் அப்படின்னா அந்த குதிரையுடைய ஆட்டிடியூட் உள்டாவாக இருக்கிறது எல்லாம் இருக்கு ஆனா ஆட்டிடியூட் சரியில்லை எல்லாம் இருக்கு ஆனா அந்த குதிரை சரியில்லை அந்த குதிரை என்பதுதான் நம்ம குழந்தைகளுடைய மனம் அந்த குதிரையை போலதான் நமது அந்த குழந்தைகளுடைய புத்தி மனம் அது முரண்பாடாக இருந்தால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது எத்தனை மணி நேரம் படிச்சாலும் போராது நீ எவ்வளவு தான் கணித்து சொன்னாலும் போதாது அவர்களுக்கு ஒரு ஷெட்யூல் ஏற்படுத்தி கொடுக்கணும் இத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும் இத்தனை மணிக்கு சாப்பிட போடணும் இத்தனை மணிக்கு விளையாடணும் இப்போதான் நான் விளையாடணும் இப்போ விளையாடக்கூடாது ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் படிக்கணும் அந்த பொறுப்பு அவங்கள்ட்ட கொடுக்கணும் அதை விட்டுட்டு அவங்க ஒரு பப்பட் ஷோ ஆகாட்டும் ஒரு பொம்மலாட்ட மாட்டும் அவங்கள மிரட்டி உருட்டி வேலை வாங்க முடியாது ஏனென்றால் நமது குழந்தைகள் எல்லாம் உணர்வோடு பிணைந்த உயிரினங்கள் ஒரு ஜட பொருள்கள் அல்ல எனவே இந்த சீரீஸ் ஆஃப் எபிசோட்ல நீங்கள் பார்த்துட்டே வாங்க உங்களுடைய அந்த விவரங்களை கொடுங்க செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட் என்ற ஒரு ஸ்டூடெண்ட் நம்ம உருவாக்குவோம் ஆறு மாதங்கள்லயோ ஐந்து மாதங்கள்லயோ முடிஞ்ச நேரடி வகுப்புகள் இல்லட்ட ஜூம் மூலமாக நம்ம சந்திப்போம் அதுக்கு பொறுப்பு நமக்கு இருக்கிறது நம்ம குழந்தைகளுக்கு நன்றாக நம்ம உணவு கொடுக்குறோம் ஷர்ட் எல்லாம் வாங்கி கொடுக்குறோம் பல இடங்களுக்கு காஷ்ட்டு போறோம் அன்போடு இருக்கோம் அந்த குழந்தைகளுக்கு என்ன வேணா நம்ம செலவு பண்ண தயாரா இருக்கோம் அதோடு சேர்ந்து அந்த குழந்தைகளை சிந்திக்க வைத்து விட்டால் மட்டும் போறோம் அந்த குழந்தைகளுக்கு ஒரு குறிக்கோளை அவங்க மனசுல விட்டால் மட்டும் பூர்வம் கண்டிப்பாக படுத்தி விடுவார்கள் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாலு பேருக்கு பகிருங்க லைக் பண்ணுங்க அடுத்த எபிசோட்ல என்ன செய்யணும் விவரமாக சொல்ல போறேன்